வணக்கம், நான் subavee veerapandian. 50 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் மனிதர்களினுடைய சராசரி வாழ்நாள் 45.3 என்னும் நிலையில் இருந்தது. இன்றைக்கு சராசரி வயது 68.1 உயர்ந்திருக்கிறது. மருத்துவ அறிவியலினுடைய வளர்ச்சி, உடல் நலம் பற்றிய விழிப்புணர்வு, இவை இரண்டும் இவற்றுக்கான மிகப்பெரிய காரணங்கள் என்று சொல்லலாம். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பூங்காக்களில் அன்றாடம் காலையில நடைப்பயிற்சி செய்கிறவர்கள், உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறவர்கள், யோகா போன்ற உடற்பயிற்சிகளை செய்கிறவர்கள் இன்றைக்கு எண்ணிக்கையிலே கூடியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. உடல் நலம் பற்றிய கவனம், விழிப்புணர்வு தேவைதான். ஆனால் அதற்காக வாரத்துக்கு 3 நாள் இரத்த பரிசோதனை செய்து கொள்வது, ஒவ்வொரு நாளும் 2 வேளை குருதி அழுத்தத்தை சரிபார்த்து கொள்வது என்று நோய் இருக்கிறதா என்று சோதனை செய்வதே ஒரு நோயாக ஆகிவிடவும் கூடாது.